காஞ்சிபுரம் திருப்புகழ். ஓம் சரவணபவ. நச்சரவம் என்று நச்சரவம் என்று நச்சு உமிழ் கலங்க மதியாலும். நச்சரவம் என்று நச்சரவம் என்று நச்சு உமிழ் கலங்க மதியாலும். நத்தொடு முழங்க அனத்தொடு முழங்கு நத்திரை வழங்கு கடலாலும். நத்தொடு முழங்க அனத்தொடு முழங்கு நத்திரை வழங்கு கடலாலும். நச்சரவம் என்று நச்சரவம் என்று நச்சு உமிழ் கலங்க மதியாலும். நத்தொடும் முழங்க அனத்தொடும் முழங்கு நத்திரை வழங்கு கடலாலும். நத்திரை வழங்கு கடலாலும். இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமீனுந்து மெலியாதே. இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமீனுந்து மெலியாதே. எத்தனையோ நெஞ்சில் எத்தன முயங்கி இத்தனையில் அஞ்சேல் என வேணும். எத்தனையோ நெஞ்சில் எத்தன முயங்கி இத்தனையில் அஞ்சல் என வேணும். இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமீனுந்து மெலியாதே. எத்தனையோ நெஞ்சில் எத்தன முயங்கி இத்தனையில் அஞ்சல் என வேணும். இத்தனையில் அஞ்சல் என வேணும். பச்சை மயில் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலை எங்கும் உறைவோனே. பச்சை மயில் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலை எங்கும் உறைவோனே. பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கழலோனே. பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கழலோனே. பச்சை மயில் கொண்டு பச்சை மரமங்கை பச்சை மலை எங்கும் உறைவோனே. பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கழலோனே. பத்திரம் அணிந்த கழலோனே.
கச்சி இவர் குறும்பை கச்ச அவர் விரும்பு கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா. கச்சி இவர் குறும்பை கச்சை அவர் விரும்பு கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா. கற்பக வனங்கொள் கற்பக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே. கற்பக வனங்கொள் கற்பக விசும்ப கைத்தலை களைந்த பெருமாளே. கச்சி இவர் குறும்பை கச்சு அவர் விரும்பு கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா. கற்பக வனங்கொள் கற்பக விசும்ப கைத்தலை களைந்த பெருமாளே. கைத்தலை களைந்த பெருமாளே. நச்சரவம் என்று நச்சரவம் என்று நச்சு உமிழ் கலங்க மதியாலும். நத்தொடு முழங்க அனத்தொடு முழங்கு நத்திரை வழங்கு கடலாலும். இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமி நொந்து மெலியாதே. இச்சையுணர்வின்றி இச்சையென வந்த இச்சிறுமி நொந்து மெலியாதே. எத்தனையும் நெஞ்சில் எத்தன முயங்கி இத்தனையில் அஞ்சேல் என வேணும். பச்சை மயில் கொண்டு பச்சை மர மங்கை பச்சை மலை எங்கும் உறைவோனே. பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கழலோனே. பத்தியுடன் நின்று பத்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கழலோனே. கச்சி இவர் குறும்பை கச்சை அவர் விரும்பு கச்சியில் அமர்ந்த கதிர்வேலா. கற்பக வனங்கொள் கற்பக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே. கற்பக வனங்கொள் கற்பக விசும்பர் கைத்தலை களைந்த பெருமாளே. கைத்தலை களைந்த பெருமாளே. கைத்தலை களைந்த பெருமாளே.